ஆண்கள் பெண்களுக்கான சிறந்த தையலகம் மதன் டெய்லர்ஸ். அனைத்து வகை துணிகளும் சிறந்த முறையில் தைத்து தரப்படும். நம்பர் ஆறு, சாவடி தெரு, கோரிப்பாளையம், மதுரை ரெண்டு.
எல்லா புகழும் இறைவனுக்கு. மொழி பழசு பொருள் புதுசு நண்பர்களே. ஸோ இன்னைக்கு திருப்பி ஒரு வேளாண்மை கண்டென்ட் தான். என்னன்னா, நம்ம கதிரேசன் ஐயா துணை வேளாளர் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கவங்க, அவங்க வந்து நம்மளோட நிலம் இருக்கிற நிலத்துல வந்து இயற்கையாக செய்யக்கூடிய ஒரு உரம், இயற்கை இயற்கை உரம், அது எப்படி செய்யறது, எப்படி சொல்ல நீர்மோர் கரைசல் இந்த மாதிரி செய்வோம்ல, அந்த மாதிரி ஒரு இயற்கை விதத்தை நம்மள்ட்ட இருக்கக்கூடிய நிலத்துல கிடைக்கக்கூடிய செடிகளை வச்சு பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த சொல்ல போறாங்க. ஸோ வாங்க, அவங்க என்ன சொல்றாங்க உங்களே பார்த்துடலாம்.
அனைவருக்கும் கதிரேசனின் பணிவான வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்ம நண்பர் முத்துவேல் அவர்கள் தோட்டத்தில் குருமாப்பேட்டையில் ஒரு சின்னதாக ஒரு பயிர் வளர்கிறதுக்கு நம்ம எப்போ பார்த்தாலும் இந்த ஸ்பிக்கு சைட்டோசைமு, அதுக்கப்புறம் வந்து ஹியூமிக் ஆசிட்டு இதெல்லாம் நம்ம அடிப்போம். ஆனால் வடகொரியா நாட்டில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து களையை வந்து களையும் வெல்லத்தையும் பயன்படுத்தி ஒரு தொழில்நுட்பத்தை ரொம்ப எளிதில் ஒரு வளர்ச்சி ஊக்கியை செஞ்சுருந்தாங்க. அந்த வளர்ச்சி ஊக்கி தான் நம்ம செய்ய போகிறோம். இது காலையில் வெள்ளனா வந்து பார்த்திங்கன்னா சூரிய வெளிச்சத்துக்கு முன்னாடி களை செடிகள் வந்து தனக்கு தேவை, சூரிய ஒளி பட்ட உடனே தனக்கு தேவையான உணவை வந்து தயாரிக்க ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த இலையில வந்து அதோட சக்தி வந்து அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் பறிக்கப்பட்ட காலையில் பறிக்கப்பட்ட இலை அதுதான் கையில் வச்சுருக்காரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெல்லம் உள்ளே போட்டு கரைச்சிட்டோம். உள்ளே வந்து வெல்லம் இருக்குது. இந்த வெல்லத்தில் இந்த களைச்செடியை போடுறோம். போடுங்க போடுங்க. வெல்லத்தில் இந்த களைச்செடியை போடுறோம். நல்லா போட்டு உள்ளே நல்லா கலக்கி விடுங்க. வெல்லத்தில் கலக்கி விட்டுட்டு இதே மாதிரி களைச்செடியை உள்ளே போடுங்க. அதாவது எப்படின்னா ஒரு கிலோ களைச்செடி எடுத்திங்கன்னா ஒரு கிலோ வெல்லம் நம்ம வந்து கலக்கணும். இப்போ நம்ம வந்து அரை கிலோ களைச்செடி இருந்துச்சுன்னா அரை கிலோ வெல்லம் போதும். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இதை நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா வாசம் வந்து நல்லா ஜம்முன்னு வரும். இது வந்து நம்ம எடுக்கும்போது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குப்பை நம்ம மர நிழலில் வந்து நம்ம வந்து இது மேலே வந்து ஒரு வண்டு கட்டுங்க முத்துவேல். ஆ போதும். மேலே வந்து ஒரு வண்டு கட்டுங்க. இது வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து இதெல்லாம் தேவையில்லை. இந்த தண்ணி இதெல்லாம் மேலே ஊற்றணும் அப்படின்றது தேவையில்லை. இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த நம்ம இருக்கிற இலையில இருக்கக்கூடிய ஈரப்பதம், அதில் இருக்கக்கூடிய குளோரோஃபில்லு, அதுக்கப்புறம் நமக்கு இருக்கக்கூடிய அந்த நம்ம வெல்லம், இதுவே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா மக்க வச்சு கரைசலாக்கிறோம். அந்த மாதிரி கரைசலும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ காமிக்கிறோம். இது மாத்திரம் நம்ம வந்து ஒரு டேங்குக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி மில்லியிலேருந்து ஐம்பது மில்லி கலந்து எந்த பயிரும் பூ வர்ற சமயத்தில் நம்ம தெளித்தோம்னா பயிர் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். பயிர் வந்து நல்லா ஃப்ளவரிங் வரும்னு கொரியா நாட்டில் சொல்கிறாங்க. இதுதான் அந்த நம்ம ஏற்கனவே தயார் பண்ணி நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த இந்த களையோட அமிலம். இது பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா தேன் மாதிரி இருக்குது பாருங்கள். தேன் மாதிரி நல்லா ஊற்று, எப்படி நல்லா ஊற்றிட்டு திருப்பி ஊற்று ஊற்று. ஆ இப்போ பாருங்கள், நல்லா தேன் மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா அருமையாக நல்லா தேன் மாதிரி இருக்குது பாருங்கள். இதுதான் கரைசல். இந்த கரைசலை நான் போதும் போது வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த கரைசலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அட்டகாசமான வாசம் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ஸ்பிக்கு சைட்டோசைமு, அதுக்கப்புறம் வந்து எல்லா விதமான மைக்ரோ நியூட்ரியன்ஸும் இதில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப செலவில்லாத தொழில்நுட்பம். எனவே விவசாயிகள் இப்போ மணிலா வந்து நல்ல ஃப்ளவரிங் வர்றதுக்கு இதை வந்து நீங்கள் பயன்படுத்தணும். இதை என்ன பண்ண போகிறோம்னா நம்ம நல்ல மர நிழலில் நம்ம வந்து புதைச்சி வச்சுருவோம். புதைச்சி ஒரு ஏழு நாள் இருந்தால் போதும். ஒரு ஏழுலேருந்து எட்டு நாள் இருந்துச்சுன்னா போதும். இது வந்து நல்லா அருமையாக உள்ளே வந்து அந்த களையும் அந்த நம்ம போட்டிருக்க வெல்லமும் ஒன்றா கலந்து நல்லா மிக்ஸ் ஆகி நம்ம ஏற்கனவே எடுத்து காமிச்சோம் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு திரண்ட ஒரு நல்லா தேன் மாதிரி ஒரு ப படிவமாக வந்துடும். எனவே விவசாயிகள் இந்த மாதிரி எளிய தொழில்நுட்பத்தை கடைபிடித்து கடையில் வந்து எந்த காரணத்துக்கு ஒன்றும் இடுபொருட்களை வாங்காமல் தனக்கு தேவையான இடுபொருட்களை தாங்களே தயார் செய்து கொள்ளுமாறு இந்த பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். எப்போ வேணாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். கதிரேசன், துணை வேளாண்மை அலுவலர், திண்டிவனம். என்னோடய நம்பர் வந்து தொண்ணூற்றி அஞ்சு எண்பத்தஞ்சு எழுபத்தி நாலு ஜீரோ ஆறு ஆறு ஆறு. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க.
subscribe பண்ணுங்க.
subscribe பண்ணுங்க, பெல் பட்டன் அமைக்கிறீங்க. நம்ம Facebook page, Instagram I D, WhatsApp channel எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் நல்ல நல்ல கண்டென்ட் உங்களுக்கு சூப்பர் சூப்பர் கண்டென்ட் அடுத்தடுத்து உடனே கொடுத்துருவோம். உங்கள் ஜாஃபர்
உங்கள் நசீர்.
அப்துல் ரசிக்.
அப்துல் ராசிக். சத்தம் இல்லாமல் பேசுகிறேன், முதல்ல பேசும்போது அப்படித்தான்.